Hi friends, welcome to Jose's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Jose's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பார்ட் ஒன் வீடியோவை எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், அதுவும் தேவைப்பட்டால் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். எப்போ குலோப்ஜாம் செஞ்சாலும் குலோப்ஜான் வந்து விரிசல் அடையுதா, அப்படி இல்லைன்னா கரைஞ்சே போயிருதா சர்க்கரை பாகோட, அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குலோப் ஜாமுன் இருக்குல்ல, அது விரிசல் அடையாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உருட்டுவீங்கல்ல அந்த மாவை குலோப்ஜான் சைஸில், அப்போ நீங்கள் ஒரு விரிசலும் இல்லாதபடி கொஞ்சம் பொறுமையாக உருண்டை உருட்டி போட்டிங்கன்னா விரிசல் வராமல் இருக்கும். குலோப் ஜாமுன் ஜீராவில் கரையாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜீரா பாவு கடகடன் கொதிச்சிட்டு இருக்கிறப்ப போடாமல் மிதமான சூட்டில் ஆறுனதுக்கப்புறம் குலோப் ஜாமுன்களை ஜீரா பாகில் சேர்த்திங்கன்னா குலோப் ஜாமுன் கரையாமல் அப்படியே குண்டு குண்டு குலோப் ஜாமுனாக கிடைக்கும். கொத்தமல்லி துவையலை பார்த்து தெரிச்சு ஓடுறவங்க கூட இனி கொத்தமல்லி துவையல் அரைங்க அப்படின்னு கேட்டு சாப்பிடணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். கொத்தமல்லி துவையல் அரைக்கிறப்ப புளிக்கு பதிலாக மாங்காய் சீசனில் மாங்காய் சேர்த்து அரைச்சி பாருங்கள், அதோட சுவையும் மனமும் அல்டிமேட்டாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் காரக்குழம்புக்கு இந்த டிப்பை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு காரக்குழம்பு செய்கிறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடியும் சேர்த்து செஞ்சிங்கன்னா குழம்பு அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நம்மள பலரும் இப்போ மைதா புரோட்டாவை அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்தி வெர்ஷனான கோதுமை புரோட்டாக்கு மாறிட்டோம். இந்த கோதுமை புரோட்டாவை சுவையாக செய்கிறதுக்கு இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோதுமை புரோட்டா செய்கிறீங்கல்ல, அப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் கலந்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும், எளிதில் ஜீரணமும் ஆகும். டேஸ்டான ரவா லட்டு செய்யணுமா? அப்போ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா லட்டு செய்கிறப்ப அது கூடயே கொஞ்சம் அவலையும் மிக்சியில் ரவை போல் பொடிச்சு நெய்யில் வறுத்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுடரையும் கலந்து செஞ்சிங்கன்னா டேஸ்டியான ரவா லட்டு ரெடி. பால் பவுடர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அவலையும் ரவையும் பயன்படுத்தி கூட ரவா லட்டு செய்கிறப்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். தெருவே மணக்கிற அளவுக்கு சுண்டக்காய் குழம்பு செய்யணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுண்டக்காய் பச்சை சுண்டக்காய் குழம்பு, அப்படி இல்லைன்னா சுண்டக்காய் வத்தல் குழம்பு செய்கிறப்ப நல்லெண்ணெயிலேயே அந்த சுண்டக்காய் வத்தலையோ அப்படி இல்லைன்னா பச்சை சுண்டக்காவையோ வறுத்துட்டு அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெயை பயன்படுத்தி செய்கிறப்ப சுவையும் மனமும் அள்ளுங்க.
நல்லா மணமாகவும் ஹெல்த்தியாகவும் ஒரு சப்பாத்தி செய்யணுமா? சப்பாத்தி பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்பாத்திக்கு மாவு பிசைறீங்களே, அப்பையே கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளும் கொஞ்சோண்டு சுக்குத்தூளும் கலந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போட்டிங்கன்னா சப்பாத்தி சுவையும் அதிகரிக்கும், எளிதாக ஜீரணமும் ஆகுங்க. ஒரு ஹெல்த்தியான சாம்பார் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த சாம்பார் சாப்பிட்றதுனால உங்களோட உடல் எடை குறையணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கிறீங்கள, அப்பையே அதோட சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் கொள்ளு சேர்த்து வேக வச்சு சாம்பார் வச்சிங்கன்னா உடம்புல கொழுப்பு சேராமல் உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலையா? அப்போ ஒரு முறை இது மாதிரியான ரவா இட்லி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ரவா இட்லி செய்கிறப்ப கொஞ்சோண்டு சேமியாவையும் வறுத்துட்டு தயிரில் ஊற வச்சு ரவா இட்லி மிக்ஸோடு சேர்த்து நீங்கள் ரவா இட்லி சுடுறப்ப உங்களுக்கு கூடுதல் ருசி கொடுக்கும். அது கீரை சாம்பார், கீரை கூட்டு, கீரை பொரியல் இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. கீரை ரசம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? இது ஹெல்தி வெர்ஷன் ரசங்க. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். ரசம் வைக்கிறப்ப கருவேப்பிலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் முருங்கைக்கீரையை தூவி இறக்குனிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் தனி சுவையாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. தினமும் நைட்டு குக்கரோட கேஸ்கெட்டு, வெயிட்டு இது எல்லாத்தையும் நல்லா சுத்தம் செய்கிறதோட மட்டும் இல்லாமல் குக்கர் மூடியில் இருக்கக்கூடிய சேஃப்டி வால்வையும் சரி பார்க்கறது நல்லது. இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் எந்த ஒரு அவசரத்துலையும் பிரச்சனை வராமல் சமைச்சிடலாம். குழம்பு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அதை கெட்டியாக்குறதுக்கு தேங்காய்க்கு பதிலாக ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய்க்கு பதிலாக பீர்க்கங்காய் சீசனில் வெங்காயத்தோட பீக்கங்காவையும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி விட்டு குழம்புல ஊற்றுனீங்கன்னா குழம்பு எவ்வளவு தண்ணியாக இருந்தாலும் நல்லா கெட்டியாக மாறுறதோட டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியான சாம்பாரை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிடுச்சா? ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு சாம்பாரில் ஜீரகத்தை தாளித்து இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு புதினாவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து இறக்குனிங்கன்னா சாம்பாரோட சுவை நல்லா இருக்கும். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் பார்த்தோம். இதோட முந்தைய வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன், தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.